ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருமே டே பை டே ஆடியன்ஸ் சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே நன்றி. நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல், லைக் பண்ணாமல், ஷேர் பண்ணாமல் இருக்கீங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மாவுடைய அருமையை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் படித்த வரிகள்லேயே மிகவும் பிடிச்சமான வரி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாமே அம்மாவை ரொம்பவே உதாசீனப்படுத்துறீங்க. அம்மா வந்து ஒரு வீட்டு வேலைக்காரி மாதிரி அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஏன் அப்படின்னா, அப்பா சம்பாதிச்சுட்டு வந்து போட்டு அம்மா வீட்டில் சும்மா தானே வேலை செய்கிற, சும்மா தானே இருக்க அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறீங்க. தப்பாக நினைக்காதீங்க. என்னதான் இயந்திரங்கள் வேலை செஞ்சாலும் அம்மாவினுடைய பாசத்துக்கு என்றைக்குமே இணையாகாது. கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ ஒரு அம்மா இல்லாத வீட்டில் சுத்தமாக இருக்காது, என்ன பண்ணணும்னு தெரியாது. அம்மாவை இழந்த பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அதனுடைய அருமை தெரியும். கேட்டு பாருங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்க, வாங்க நம்ம என்ன விஷயத்த சொல்ல போகிறோம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க போகலாம். நான் என்ன படித்தேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு 3 வயசு குழந்தை, 3 இல்லை ஒரு 5 வயசு குழந்தைன்னே வச்சுப்போம். அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறிடுறாங்க. அவங்க அப்பா வந்து மறுமணம் செய்துக்கிறாங்க. அப்படி செய்துக்கும் போது ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அப்பா அப்படின்னா என்ன, அப்பாவுடைய ரோல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மேக்சிமமாக பசங்களை பார்த்துட்டு வீடை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அவருடைய ரோலே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சம்பாரிச்சிட்டு வந்து போடுறது மட்டும்தான். அதுக்கடுத்து அதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு எதுவுமே அலசுறது கிடையாது. அதனால தான் நிறைய ஃபேமிலியில் தப்பே நடக்குது. அப்படி அவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஓ நம்ம வேலைக்கு போயிட்டு வந்துட்டோம், ரொம்ப டயர்ட்னஸாக இருக்குது, ஸோ நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கணும், ரீஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்னு தான் அவருடைய லைஃப் ரன் ஆகும். அந்த பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் கூப்பிட்டு கேட்குறாரு, என்னடா தம்பி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த புது அம்மாவை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் சொல்கிறான் ஒரே ஒரு பதில்ல, அவன் சொன்ன வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுகையை வர வைக்கக்கூடியதாக இருந்தது. உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சித்தினா இப்படியும் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது. ஆனால் எல்லாரையுமே நான் சொல்லலை, பட் 80% இல்லை 90% அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா தன் பிள்ளைக்கு ஒரு மாதிரியும் மற்ற பிள்ளைக்கு அந்த மாதிரியும் தான் இருக்கீங்க. நான் தப்பாக எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு, குறை இல்லை, இது உண்மையாகவே ஊர் உலகத்தில் நடந்துட்டு தான் இருக்கு. சொல்கிற அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அம்மா இருக்கும்போது பொய் சொல்லுவாங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொய்யை இப்போ இருக்கிற சித்தி சொல்றதில்ல, உண்மையாக நடந்துக்கிறாங்க. நானே 1 செகண்ட் ஷாக் ஆயிட்டேன். என்னடா அம்மானா பொய் சொல்லுவாங்க, சித்தி பொய் சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் அந்த பையன் சொல்றான், அம்மா பொய் சொல்லுவாங்க, நான் ஏதாவது சேட்டை பண்ணேன் அப்படின்னா உனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் சேட்டை பண்ணி சாப்பிட்ற நேரம் வரும்போது எனக்கு கையில உட்கார வச்சு ஊட்டி விடுவாங்க. ஆனா இப்ப வந்திருக்க சித்தி அப்படி இல்லை, சொன்ன வார்த்தையை 2 நாளா எனக்கு காப்பாத்திட்டு இருக்காங்க. நான் சேட்டை பண்ணதுனால வந்து பாத்தீங்கன்னா அம்மா வந்து உண்மையை காப்பாத்திட்டு இருக்காங்க. நீ சேட்டை பண்ணேன்னா உனக்கு சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சித்தி சொல்லிட்டாங்க. 2 நாள் ஆச்சு நான் சாப்பிட்டு. இந்த உண்மையை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பகீர்னு ஆயிடுச்சு. உண்மையாகவே நடந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இது மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. நிறைய பேர் விழிப்புணர்வோடு இருங்க, பசங்களை தயவு செஞ்சு பாருங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அந்த கேட்ட உடனே அந்த தகப்பனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்களில் தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறா பெருகி ஓடுது. ஏன்னா ஒரு மகன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையில இருக்கும்போது அவனுக்கு எப்படி இருக்கும்? யாராக இருந்தாலும் ஒரு தந்தையாக இருக்கும்போது கண்டிப்பா கண்ணீர் வரத்தான் செய்யும். ஓகேங்களா? அப்படி சொன்ன உடனே அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்ல கூட்டிட்டு போய் சாப்பிட வச்சுட்டு கண் அவனால தாங்க முடியாத அளவுக்கு கண் கலங்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாவே இது ரியாலிட்டிக்கான நடந்த ஒரு விஷயம், கதை அல்ல, உண்மை. ஓகேங்களா? அப்படி இதனும் போது அவனால் ஒன்றுமே பண்ண முடியல. 2 டேஸாக சாப்பாடு போடாமல் நீ சேட்டை பண்ணதுக்கு அப்போ யோசித்து பாருங்க. ஓகேங்களா? அம்மா எவ்வளோ ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அம்மாவை சந்தோஷமாக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நிதர்சனப்படுத்தாதீங்க. என்றைக்குமே தாய் போல் வரமாட்டாங்க யாருமே. தாய்க்கு பிறகுதான் தாரமும். ஓகேங்களா? அதுக்கு தாங்க சொல்லியிருக்காங்க பெரியவங்களே. அதனால் தாய்க்கு பின் தான் தாரமும் அப்படின்ட்டு தயவு செஞ்சு தாயை இருக்கும்போதே சந்தோஷமாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆயிரம் வேலைகள் இருக்கும், ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும். இதையெல்லாம் கடந்து உன்னை எப்படி வளர்த்துருப்பாரோ அதே மாதிரி நீங்களும் வளர்த்துருங்க அவளை. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.